ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Dinam Oru Divya Prabhandham தொடரிலே இன்றைக்கு 2188வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம், திருமங்கையாழ்வாருடைய சரம பிரபந்தம், தத்துவார்த்தங்கள் நிறைந்த பிரபந்தம். அதனுடைய 29வது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். 21ஆம் பாசுரம் முதல் இந்த 29வது பாசுரம் வரை நாயகி பாவனையிலே அமைந்த பாசுரங்கள். பரகால நாயகியாக பிரிவாற்றாமை தாங்காமல் எம்பெருமானின் பற்றி பாடிய பாடல்கள் அமைந்திருக்கின்றன. அந்த 29வது பாசுரத்தை இன்று அனுபவிக்கலாம். இந்த திருநெடுந்தாண்டகத்தின் முதல் 10 பாட்டுக்களில் ஜீவாத்மாவான தன் ஸ்வரூபத்தையும் பரமாத்மாவினுடைய ஸ்வரூபத்தையும் நிர்ணயித்து தன் சொரூபத்திற்கு பொருந்திய புருஷார்த்தம் கைங்கரியமே என்று நிர்ணயித்து அதை பெறுவதற்கு தடையாயிருப்பவை சரீர சம்பந்தம், கர்மம் முதலானவையே என்று நிர்ணயித்து இந்த தடைகள் நீங்குவதற்கும் புருஷார்த்தம் கிடைப்பதற்கும் தக்க உபாயம் அந்த எம்பெருமானே என்று நிர்ணயித்து அர்த்த பஞ்சகம் எனப்படும் இந்த ஐந்தையும் தெரிவிக்கும் திருமந்திரத்தை அனுசந்திக்க வேண்டும் என்று தன் நெஞ்சுக்கு உபதேசித்து தெளிவு பெற்று பொழுதுபோக்கினார் முதல் 10 பாசுரங்களிலே, முதல் தசகத்திலே. அடுத்த நடு தசகத்திலே நடுப்பத்து பாட்டுக்களிலே போதுபோக்குவதற்காக நெஞ்சாலே அனுசந்தித்தோடு நிற்காமல் காதலாலே மயங்கி எம்பெருமானை கண்ணாலே கண்டு அனுபவிக்க வேண்டும் என்னும் ஆற்றாமை விளைந்து தான் நினைத்தபடி நேரே கண்டு அனுபவிக்க பெறாமையாலே மயக்கமடைந்து பிறர் வாயாலே வார்த்தை சொல்லும்படியாய் மயங்கின நாயகியை குறித்து தாய்ப்பாசுரங்களாகச் சென்றது. மூன்றாவது 10 பாட்டுக்களில் இவள் மயங்கி நிற்கும் நிலையைக் கண்ட தோழி இவளை ஆறுதல் அடையச் செய்ய வேண்டும் என்று இவள் நாயகனோடு கலந்ததை பேசச் சொல்ல நடந்ததை பேசுகையாலே உயிர் தரித்து நின்று பேசினாள் பரகால நாயகி. இப்படி தோழி கேட்ட கேள்விக்கு பதில் கூறுவதாய் சில பாசுரங்கள் சென்றன. மேலே கேள்வியோ பதிலோ ஒன்றும் இல்லாமையாலே பழைய ஆற்றாமையே மறுபடியும் மிகுந்ததாகையாலே தூது அனுப்புவதிலே முற்பட்டு ஒரு வண்டையும் நாரையும் தூது அனுப்பினாள். தூது அனுப்பிய பின்பும் அவன் வந்து முகம் காட்டாமையாலே அன்பினால் விளையும் பிரணய கோபம் உண்டாயிற்று. நம்மாழ்வாரைப் போலே பிரணய கோபம் நீடித்திருந்தால் அவன் வந்து முகம் காட்டியிருப்பான். இவருடைய மென்மையாலே பிரணய கோபம் நீடித்து நடக்கவில்லை. நடுவிலேயே கோபம் நீங்கி முன்போல் ஆற்றாமை உண்டாயிற்று. இப்படி ஆற்றாமை மிகுந்த போதிலும் அவன் வந்து முகம் காட்டினால் தரித்திருக்கலாம். அது இல்லாமையாலே நம்மாழ்வாருக்கு எடுப்பும் சாய்ப்புமாக 10 பத்துகளும் முடிந்து 10வது பத்தின் இறுதியில் முனியே நான்முகன் என்ற முனியே நான்முகனே முக்கண்ணப்பா என்ற திருமொழியிலே திருவாய்மொழியிலே பிறந்த பரமபக்தி இவருக்கு பிறந்து தமக்கு வேறு புகழ் இல்லை என்பதையும் தான் குற்றங்கள் நிறைந்தவனாயிருப்பதால் கைமுதல் இல்லாமல் இருப்பவன் என்பதையும் சொல்லிக்கொண்டு அன்புடையவனான நீ எனக்கு இந்த நிலையிலும் முகம் காட்டாதிருப்பதேன் என்று ஓலமிடுகிறார் இப்பாட்டிலே திருமங்கையாழ்வார். நம்மாழ்வார் முனியே நான்முகனே என்று தொடங்கி பரநிலையில் இருக்கும் எம்பெருமானையும் கோலவராகம் ஒன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய் என்று அவதாரத்தையும் முன்னிலைப்படுத்தி கூப்பிட்டார். இவருக்கு பரநிலையின் இடத்தில் அவதாரம் இருக்கையாலே ஸ்ரீராம கிருஷ்ண அவதாரங்களையும் அர்ச்சா அவதாரங்களையும் முன்னிலைப்படுத்தி கூப்பிடுகிறார். இனி பாசுரத்தை பார்க்கலாம். அன்று ஆயர் குலமகளுக்கு அரையன் தன்னை, அன்று ஆயர் குலமகளுக்கு அரையன் தன்னை, அலைகடலை கடைந்து அடைத்த அம்மான் தன்னை, அலைகடலை கடைந்து அடைத்த அம்மான் தன்னை, குன்றாத வலி அரக்கர் கோணை மாள, குன்றாத வலியரக்கர் கோணை மாள, கொடும் சிலை வாய் சரந்துறந்து குலம் களைந்து வென்றானை குன்றெடுத்த தோளினானை விரி திரை நீர் விண்ணகரம் மருவி நாளும் நின்றானை தன்குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயேன் நினைந்திட்டேனே. அன்று ஆயர்குல மகளுக்கு அரையன் தன்னை அலைகடலை கடைந்து அடைத்த அம்மான் தன்னை குன்றாத வலியரக்கர் கோனை மாள கொடும் சிலைவாய் சரம் துறந்து குலம் களைந்து வென்றானை குன்றெடுத்த தோளினானை விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாலும் நின்றானை தன்குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயேன் நினைந்திட்டேனே என்பதுதான் இன்றைய பாசுரம். அன்று ஆயர்குல மகளுக்கு அரையன் தன்னை, முன்பொரு காலத்தில் இடைக்குலத்துக்கு சிறந்த மகளாக அவதரித்த நப்பின்னை பிராட்டிக்கு நாயகனானவரும், அலைகடலை கடைந்து அடைத்த அம்மான் தன்னை, அலையெறிகின்ற பாற்கடலை கடைந்தவரும், உவர்கடலில் அணை கட்டின சுவாமியானவரும், குன்றாத வலியரக்கர் கோனை மாள, குறைவில்லாத பலத்தையுடைய ராவணன் முடியும்படியாக, கொடும் சிலைவாய் சரம் துறந்து குலம் களைந்து வென்றானை, கொடிய வில்லிலே அம்புகளை தொடுத்து எய்து அரக்கர் குலங்களை தொலைத்து வெற்றி பெற்றவரும், குன்றெடுத்த தோளினானை, கோவர்தன மலையை குடையாக எடுத்த தோள்களை உடையவரும், விரி திரை நீர் விண்ணகரம் மருவினாலும் நின்றானை, பரந்த அலைகளையுடைய பொய்கைகள் நிரம்பிய திருவிண்ணகரிலே பொருந்தி எப்பொழுதும் வாழ்பவரும், தன்குடந்தை கிடந்த மாலை குளிர்ந்த திருக்குடந்தையிலே பள்ளி கொண்டிருக்கும் அன்பரும், நெடியானை அனைவரிலும் சிறந்தவருமான பெருமானை அடிநாயேன் நினைந்திட்டேனே, நாய் போல் தாழ்ந்த அடியேன் நினைந்தேன் என்கிறார் பரகால நாயகி. முன்பொரு காலத்தில் இடைக்குலத்தில் பிறந்த நப்பின்னை பிராட்டிக்கு நாயகனானவரும், பாற்கடலை கடைந்தவரும், கடலில் அணை கட்டிய சுவாமியும், குறைவில்லாத வலிமையுள்ள ராவணன் முடியும்படியாக கொடிய வில்லிலே அம்புகளை தொடுத்து எய்து அரக்கர் குலங்களை தொலைத்து வெற்றி பெற்றவரும், கோவர்தன மலையை குடையாக எடுத்த தோள்களை உடையவரும், பொய்கைகள் நிரம்பிய திருவிண்ணகரிலே பொருந்தி எப்பொழுதும் வாழ்பவரும், திருக்குடந்தையிலே பள்ளி கொண்டிருக்கும் அண்ணலும் அனைவரிலும் சிறந்தவரான பெருமானை நாய் போன்ற தாழ்ந்த அடியேன் நினைத்தேன் என்பதுதான் இந்த பாசுரத்துடைய திரண்ட பொருளாகும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை விவரணம் பார்க்கலாம். அன்று ஆயர்குல மகளுக்கு அரையன் தன்னை, அன்று ஆயர்குல மகளுக்கு என்று தொடங்கி பாட்டின் முற்பாதியாலே பிராட்டிமாருக்காக எம்பெருமான் செய்த அருஞ்செயல்களை பேசுகிறார். அதில் அன்று ஆயர்குல மகளுக்கு அரையன் தன்னை என்னும் பகுதியாலே நப்பின்னை பிராட்டிக்கு உதவினபடியை அருளி செய்கிறார். அன்றும் இன்று போலே ஒரு ஆபத்து வந்தது. அதாவது நப்பின்னை பிராட்டியினுடைய பேரழகை கண்டு அவளுடைய தகப்பன் இவளை காப்பாற்றுவதற்கு திறமை உள்ளவன் ஒருவன் மணமகனாக வேண்டும் என்று நினைத்து 7 எருதுகளை முன்னிறுத்தி இவைகளை ஒரே சமயத்தில் அடக்கியவனுக்கே இவளை கொடுக்க கடவேன் என்று சங்கல்பித்தான். அவற்றை அடக்குவதற்கு கண்ணன் முன் வருவதற்கு முன்னால் நாம் பிறருக்காகி விடுவோமோ என்று நப்பின்னை பிராட்டி நடுங்கினாள். அதுபோலவே பரகால நாயகியும் இன்று வேறொருவருக்காகி விடுவோமோ என்று நடுங்குகிறாள் எனலாம். ஆயர் குலமகளுக்கு நற்குடி பிறந்த நப்பின்னை பிராட்டிக்கு இவளுடைய நற்குடி பிறப்புக்கு ஒத்த குலத்திலே பிறந்தால் ஒழிய இவளை கைப்பிடிக்க முடியாது என்று நினைத்தே ஸ்ரீ நந்தகோபருக்கு பிள்ளையாய் வந்து வளர்ந்தான். அரையன் தன்னை இனிமை மிக்க ஒரு நாட்டை அதன் விரோதிகளை அழித்து ஆட்சி புரிவதை ஒத்தது இவளை பெறுவதற்கு தடையான எருதுகளை அடக்கியதும் இனிமை மிக்க இவளை பெற்றதும். அவள் தன்னை பெறுவதற்கு தடைகளை போக்கி உதவினார் போலே எனக்கும் தடைகளை போக்கி முகம் தர வேண்டாமோ என்கிறாள் பரகால நாயகி.
அலைகடலை கடைந்து அடைத்த அம்மான் தன்னை பெரிய பிராட்டியாருக்கும் அவளுடைய அவதாரமான சீதா பிராட்டிக்கும் உதவினபடியை அருளி செய்கிறார். அலைகடலை கடைந்து அடைத்த என்கையாலே பெரிய பிராட்டியாரை பெறுவதற்காக திருப்பாற்கடலை கடைந்தான். அவள் அசோகவனத்தில் தனியிருப்பு இருந்ததை தீர்ப்பதற்காக ராம அவதாரத்தில் கடலை அடைத்தான். அமுதம் கிடைத்தபோது தேவர்களுக்கு அமுதம் அளித்ததும் செல்வங்களை அளித்ததும் இராமனாய் இடர் தீர்த்து அவர்கள் உலகங்களை மீட்டுக் கொடுத்ததும் இடையே வந்த பலன்கள். பிராட்டியை பெறுதலே முக்கியமான பலன். விண்ணவர் அமுதுண அமுதில் வரும் பெண் அமுது உண்ட பெருமானே என்று இவரே திருமங்கையாழ்வாரே பெரிய திருமொழி ஆறாம்பத்திலே அருளி செய்தார் அல்லவா? பிராட்டியை பெறுதலே முக்கியமான பலன். அவனுடைய திருவுள்ளத்தை அறிந்த ஆழ்வாரைப் போலவே ஆளவந்தாரும் தமது ஸ்தோத்திர ரத்னத்தில் எம்பெருமானுடைய இரு கைகளின் நடு இடமான திருமார்பு திருமகளது இல்லம், அவளுடைய பிறப்பிடமான பாற்கடல் எம்பெருமானுக்கு விருப்பமான இடம். எம்பெருமானது படைப்பான எல்லா உலகங்களும் திருமகளது கடைக்கண் பார்வைக்கு கீழ்ப்பட்டவை. அவளை அடைவதற்காகவே எம்பெருமான் பாற்கடலை கடைந்தான், அவளை அடைவதற்காகவே கடலிலே அணை கட்டினான் என்று அருளி செய்தார் அல்லவோ? அம்மான் தன்னை இப்பொழுது உன்னிடம் அன்புடையவளான எனக்கு முகம் காட்டாவிட்டால் அன்புடையாரிடம் பெரும் காதலை உடையவன் என்னும் பெருமையை இழப்பதோடு அல்லாமல் அமுதம் கடைந்த போதும் ராம அவதாரத்திலும் தேவர்களுக்கு உதவியதால் வந்த மேன்மையையும் இழக்க நேரிடும். அதாவது துர்வாசருடைய சாபத்தாலே செல்வத்தை இழந்த இந்திரன் முதலான தேவர்கள் வந்து சரணம் புக அவர்கள் செல்வம் இழந்திருக்கும் நிலையை போக்கி அமுதம் கொடுக்கையாலும் பிரம்மன் முதலானோர் ராவணனாலே தங்கள் இருப்பிடங்களை இழக்க அவர்களுக்கு அவற்றை மீட்டுக் கொடுக்கையாலும் வந்த மேன்மையையும் நீ இழந்து விடுவாய் என்கிறாள். குன்றாத வலி. வெறும் தோள் பலமாயிருந்தால் நாட்பட நாட்பட குறையும். வரபலத்தாலே ஏற்பட்ட தோள் பலமாகையாலே என்றும் குறையாதிருக்கும் அல்லவோ? அரக்கர் கோனை மாள, அந்த வரபலத்தையே கைமுதலாக கொண்டு பிறரை துன்புறுத்துவதையே தொழிலாக கொண்டிருக்கும் அரக்கர் குலத்துக்கெல்லாம் தலைவனாயிருக்கும் ராவணன் அழியும்படியாக அரக்கர் கோனை மாள கொடும் சிலைவாய் சரம் துறந்து கண்டவுடன் எதிரிகள் மண்ணை கவ்வும்படியான ஸ்ரீ சார்ங்கம் எனும் வில்லாலே அம்புகளை எய்து குலம் களைந்து அரக்கர்களை அழியும்படி செய்து, அரக்கர்கள் குலத்தை அழியும்படி செய்து அரக்கர் குலத்தை களைந்து என்றால் விபீஷணாழ்வான் இருந்தானே என்ற கேள்வி எழலாம். ஸ்ரீ விபீஷணாழ்வான் தன்னுடைய நினைவாலும் குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பு என்று சிந்தித்த ராவணனுடைய நினைவாலும் ராமனுடைய நினைவாலும் இக்ஷ்வாகு குலத்தைச் சேர்ந்தவனே அல்லாமல் அரக்கர் குலத்தைச் சேர்ந்தவன் அல்லன் அல்லவோ? அதனால் குலம் அரக்கர் குலத்தை அழியும்படி என்று சொன்னது சரியே. விபீஷணன் தான் சொன்ன நல்ல வார்த்தையை கேளாமையாலே ராவணனை அரக்கனே என்று விழித்ததால் விபீஷணன் தன் நினைவால் அரக்கர் குலத்தைச் சேர்ந்தவன் அன்று என்பது விளங்குகிறது. ஸ்ரீ விபீஷணன் சொன்ன நல்வார்த்தையை கேட்டு ராவணன் அவனை அரக்கர் குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பு என்று வர்ணித்தான். ஆகையால் இராவணன் நினைவாலும் அவன் அரக்கர் குலத்தைச் சேர்ந்தவன் அல்லன். விபீஷணன் நினைவாலும் அவன் அரக்கர் குலத்தைச் சேர்ந்தவன் அல்லன். ராவணன் நினைவாலும் அவன் அரக்கர் குலத்தைச் சேர்ந்தவன் அல்லன். விபீஷணனிடம் ராமபிரான் அரக்கர்களின் வலிமையும் குறைகளையும் எனக்கு கூறுவாயாக என்று கேட்கிறார். அப்படி என்றால் ராமபிரானின் நினைவாலும் விபீஷணன் அரக்கர் குலத்தைச் சேர்ந்தவன் அல்லன் என்பது தெளிவாகிறது. ஸ்ரீ ராமபிரானிடம் விபீஷணன் அரக்கர் படையை அழிப்பதில் உதவி புரிகிறேன் என்று கூறுகையாலே அவன் தன் நினைவாலேயும் அரக்கர் குலத்தைச் சேர்ந்தவன் அல்லன் என்பது புலப்படுகிறது. ஆகையால் விபீஷணனும் அவனைச் சேர்ந்தவர்களும் அரக்கர் குலத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லராகையாலே அழிவிலிருந்து தப்பினார்கள். ராவணன் ஒருவன் குற்றம் செய்ய அரக்கர் குலம் முழுவதுமே அழியும்படி என்றோ அவன் செய்த குற்றத்தின் மிகுதி. ஒருவன் எம்பெருமானுக்கு அனுகூலனாயிருந்தால் அவனோடு தொடர்புடையவர்களுக்கு தொடர்புடையவர்களும் பிழைத்து போவது போலே, ஒருவன் எம்பெருமானுக்கு தீங்கு செய்தால் அவனோடு தொடர்புடையவர்களுக்கு தொடர்புடையவர்களும் அழிந்து விடுவார்கள் அல்லவோ? ராவணனிடம் ராமபிரானுக்குள்ள கோபத்தால் அரக்கர் குலமே அழிந்தது. சுக்ரீவனிடம் ராமனுக்குள்ள அன்பாலே வானர குலமே வாழ்ந்தது எனலாம். வென்றானை அரக்கர் குலத்தை அடியோடு அழியச் செய்தது போலே வானர வீரர்களில் ஒருவருக்கும் ஒரு வாட்டமும் வாராதபடி வென்றதை சொல்கிறது வென்றானை. குன்றெழுத்த தோளினானை கோவர்த்தன மலையை தன் தோள் வழியாலே குடையாக பிடித்ததன் மூலம் 5 லட்சம் குடியுள்ள ஆய்ப்பாடி பெண்கள் அனைவருக்கும் தன்னையொத்த 5 லட்சம் ஆய்ப்பாடி பெண்கள் அனைவருக்கும் தன்னை ஒழிய உயிர் தரிக்க முடியாதபடி ஆற்றாமையை விளைத்து அவர்களை அனுபவிக்கச் செய்தவனை.
குன்றெடுத்த தோழினானை, அவர்களுக்கு இப்படி அனுபவிக்க செய்த நீ என்னையும் அப்படியே அனுபவிக்க செய்ய வேண்டாமோ என்று கேட்பதாக கருத்து. விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாளும், அந்த கிருஷ்ணாவதாரத்திற்கும் பிற்பட்டவர்களாய் எம்பெருமானை பெற வேண்டும் என்ற ஆற்றாமையாலே அவனை குறித்து தூது விடுவது, பிரணய கோபம் கொள்வது ஆகியவற்றை செய்யும் அன்புடையவருக்கு உதவுவதற்காக என்றும் நீ வாழ்கிறாய். விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாளும், விரிதிரை நீர் விண்ணகரம், எம்பெருமானுடைய மென்மைக்கு பொருத்தமான நீர் நிறைந்து குளிர்ந்திருக்கும் தேசம். மருவி, பரமபதத்தை விட்டு அளவற்ற துன்பங்களுக்கு இருப்பிடமான இந்த சம்சார மண்டலத்திலே அர்ச்சாவதாரமாக பொருந்தி வாழ்வது அடியார்களிடத்திலே உள்ள பேரன்பினால் அல்லவோ. உழவனுக்கு அகத்தில் படுத்திருப்பதை காட்டிலும் பயிருக்கு நீரை பாய்ச்சும் மடையாயிருக்கும் இடத்தில் படுத்திருப்பதே பொருந்தி இருக்கும். பக்தி உழவன் நான்முகன் திருவந்தாதி என்று சொல்லப்படுபவன் அல்லவோ இவன். நாளும் நின்றானை, கல்பகாலம் முடியும் வரை நிற்கின்றவனை. தன்குடந்தை கிடந்த மாலை, நின்ற திருக்கோலத்தில் இருந்தால் வேறு எங்கோ போவதற்காக நிற்கிறான் என்று தோன்றும். அப்படி தோற்றாதபடி இந்த சம்சார மண்டலத்தில் உள்ள எல்லா ஜீவர்களையும் வேரோடு எடுத்து கட்டி கொண்டு போனால் ஒழிய எழுந்திருக்க மாட்டேன் என்று கூறுபவன் போலே களைப்பை ஆற்றும் குளிர்ந்த திருக்குடந்தையிலே கண் வளர்ந்தருளுகிறவனை. இப்படி இந்த நில உலகிலே இந்த திவ்ய தேசங்களிலே நிற்பது, இருப்பது, கிடப்பது, நடப்பது முதலான திருக்கோலங்களை கொள்வதற்கு காரணம் என்ன எனில் மாலை அடியார்களிடம் காதல் மயக்கம் கொண்டவனாகையாலே என்பது கருத்து. நெடியானை, நீண்டவனை, இவன் அடியார்க்கு தன்னை கொடுத்து கொண்டிருப்பதை என்னால் அளவிட்டு பேச முடியுமோ? அளவில்லாதவன் என்றே கூற முடியும் என்கிறாள் பரகால நாயகி. அல்லது நெடியானை, இப்படி அனைவருக்கும் எளியவனாயிருக்கும் அவன் எனக்கு எட்டாத பூவாயிருக்கிறான் என்றும் கொள்ளலாம். அடிநாயேன் நினைந்திட்டேனே, அவனுடைய பெருமைக்கு எல்லை இல்லாமல் இருப்பது போலே அல்லவா என்னுடைய தாழ்வுக்கும் எல்லை இல்லாமல் இருப்பது. நாயேன் திறந்து கிடக்கும் வாசல் எல்லாம் நுழைந்து திரிகையும், நுழைந்த வாசலில் எல்லாம் அடிபட்டு வெளியில் துரத்தப்படுகையும், நாய்க்கு சொந்தக்காரனே மகிழ்ச்சியாலே அதை தொட்டாலும் குளிக்க வேண்டியிருக்கும் இருக்கையுமான தாழ்வுகளை கொண்ட நாயை போன்ற பிறப்பை உடையவன். அடிநாயேன், எல்லா நிலையிலும் நாய் போல தாழ்ந்த அடியேன். என்னை உடையவன் என்னும் உறவே காரணமாக நீ கடாட்சித்தால் உய்தல், நீ கடாட்சிக்காவிட்டால் அழிதல் என்னும் நிலையில் இருப்பவனாய் வேறு கதி இல்லாதவன் அடிநாயேன். ஆசிரியிக்கும் போதும் அனுபவிக்கும் போதும் வேற்றுமை இல்லாமையும் கைமுதல் இல்லாமையும் தன் குற்றங்களை விண்ணப்பிப்பதுமே இந்த ஆழ்வாருக்கு தனிச்சிறப்பு. ஆசிரயிக்கும் போது நாயேன் வந்தடைந்தேன், என்றார் பெரிய திருமொழியிலே. இங்கே அனுபவிக்கும் போதும் அடிநாயேன் என்கிறார். தமக்குள்ள தாழ்வுகள் எல்லாம் நீங்கி அவனை அடையப் போகும் இத்தருணத்திலும் இவர் இப்படி சொன்னதற்கு கருத்து என்ன எனில், தமக்கு உண்டான நன்மைகள் அனைத்தும் தன்னை அனுபவிப்பதற்கு உறுப்பாக எம்பெருமானால் விளைக்கப்பட்டவை என்று நினைத்திருப்பவர் அல்லவோ இவர். நம்மாழ்வார் அதனில் பெரிய அவா என்று திருவாய்மொழியில் கூறினார். சித் அசித் ஈஸ்வரன் என்ற மூன்று தத்துவங்களை காட்டிலும் பெரியது என் பக்தி என்று கூறி கடைசி பிரபந்தமான தம் திருவாய்மொழியை நிறைவுபடுத்தினார் நம்மாழ்வார். இவர் திருமங்கையாழ்வார் தம் கடைசி பிரபந்தமான திருநெடுந்தாண்டகத்தை அடிநாயேன் என்று சொல்லி நிறைவுபடுத்துகிறார். அதற்கு காரணம் என்ன எனில், அவர் பிறந்ததிலிருந்து தாய்ப்பால் கூட குடிக்காமல் வைராக்கியத்தின் எல்லையில் இருந்தவர். ஆகையால் அவருக்கு பக்தியை மேலும் மேலும் வளர்ப்பதையே எம்பெருமான் செய்ய வேண்டியிருந்தது. ஆகையால் அவருடைய பக்தியை பரபக்தி, பரஞானம், பரமபக்தி என்னும் நிலைகளை உடையதாக வளர்த்து இறுதியிலே அதனில் பெரிய என் அவா என்று விண்ணப்பிக்கும்படி செய்தான் எம்பெருமான். வென்றியே வேண்டி வீழ்பொருட்கிழங்கி வேல்கணார் கலவியே கருதி நிறைவா நில்லா நெஞ்சினை உடையேன் என்று பெரிய திருமொழியிலே முதல் பதிகத்திலே இவரே திருமங்கை ஆழ்வாரே அருளியபடி எம்பெருமான் கடாட்சிப்பதற்கு முன் தாழ்வுகள் அனைத்தையும் கொண்டவராய் இருந்தபடியாலே இவரிடத்தில் எம்பெருமான் நைச்சிய அனுசந்தானத்தை வளர்த்து இறுதியிலும் இவரை அடிநாயேன் நினைந்திட்டேனே என்று சொல்லும்படி செய்தான். நினைந்திட்டேன். இவர் சம்சாரிகளில் ஒருவராக இருந்த காலத்தில் இவரிடம் கைமுதல் ஒன்றும் இல்லாத போது திருமணங்கொல்லையிலே நிர்ஹேதுகமாக எம்பெருமான் இவரை கடாட்சித்தான். அந்த கடாட்சம் என் ஆத்மா உள்ள வரையில் நீடிக்க வேண்டும் என்று நினைத்தேன் என்பது பொருள். அந்த நிர்ஹேதுக எதையும் எதிர்பாராத கடாட்சமே நாயகி பாவத்தில் காந்தர்வ விவாகம் என்றும் இயற்கை புணர்ச்சி என்றும் சொல்லப்படுகிறது. அந்த இயற்கையில் புணர்ச்சி ஆத்மா உள்ளவரை நீடிக்க வேண்டும் என்பது கருத்தாகும். இதனாலே அற்புதமான ஒரு தத்துவார்த்தமான ஒரு பாசுரம், அதற்கு ஏற்றபடி மிகச்சிறப்பான உரை வியாக்கியானம் பெரியவாச்சான் பிள்ளையினுடையது. வியாக்கியான சக்கரவர்த்தி அல்லவா, அத்துடன் பரம காருணிகர் அல்லவா. பரம காருணிகராயிருந்ததால் தான் நமக்கு அனைத்து அர்த்தங்களையும் கொடுத்தார். நாமும் அறிந்து இன்புறுகிறோம் என்பதை சொல்லி மீண்டும் இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம்.
அன்று ஆயர் குலமகளுக்கு அரையன் தன்னை அலைகடலை கடைந்து அடைத்த அம்மான் தன்னை குன்றாத வலியரக்கர் கோனை மாள கொடும் சிலைவாய் சரம் துறந்து குலம் களைந்து வென்றானை குன்றெடுத்த தோளினானை விரி திரை நீர் விண்ணகரம் மருவி நாளும் நின்றானை தன்குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயேன் நினைந்திட்டேனே. அன்று ஆயர் குலமகளுக்கரையன் தன்னை அலைகடலை கடைந்து அடைத்த அம்மான் தன்னை குன்றாத வலியரக்கர் கோனை மாள கொடும் சிலை வாய் சரம் துறந்து குலம் களைந்து வென்றானை குன்றெடுத்த தோளினானை விரி திரை நீர் விண்ணகரம் மருவி நாளும் நின்றானை தன்குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயேன் நினைந்திட்டேனே என்கின்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுரம், அதாவது இந்த திருநெடுந்தாண்டகத்தின் நிறைவு பாசுரமான 30வது பாசுரத்துடன் அனுபவத்துடன் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.